அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை ஜூலை மாதம் ஒன்பதாம் நாள், kurodhi ஆண்டு aani இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய திதி valarpirai சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை, அதன் பிறகு மக நட்சத்திரம். இன்றைய யோகம் சித்த யோகம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காலை ஒன்பது பத்து மணி வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு, அதன் பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய rahu kalam மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கூலிகை நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன், சுக்கிரன், சந்திரன். சந்திர பகவான் காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை கடகராசியில் இருப்பார். அதன் பிறகு சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிவிடுவார். கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் இன்றைய தினம் அவசியம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். இன்றைய தினம் valarpirai சதுர்த்தி விரதம். விநாயகருக்கு உண்டான விரதங்களில் முக்கியமான ஒன்று இந்த சதுர்த்தி விரதம். அதுவும் இந்த சதுர்த்தியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வருவது மிக மிக சிறப்பானதாகும். வருடத்தில் ஒரு சில நாட்கள் மட்டுமே இப்படி சதுர்த்தியும் செவ்வாய்க்கிழமையும் இணைந்து வரக்கூடிய நாள் என்பது வரும். இது மிகவும் அபூர்வமானது, மிகவும் சிறப்பான நாளாகும். விநாயகருக்கான விரதம் இருந்து இன்றைய தினம் வழிபாடு செய்யும் போது சகலவித தடைகளும் விலகும். அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் விநாயகரை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்ய செவ்வாய் தோஷம், கேது தோஷம் என்று சகலவித தோஷங்களும் நீங்கும். முக்கியமாக திருமண தடை உள்ளவர்கள் இந்த நாளில் செவ்வாய்க்கிழமையுடன் வரக்கூடிய இந்த சதுர்த்தி நாளில் விரதமிருந்து விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் இந்த நாளில் வழிபாடு செய்ய திருமண தடை என்பது நீங்கும். செவ்வாய் தோஷம், கேது தோஷம் போன்ற அனைத்து வித தோஷங்களும் விலகும். இந்த நாளில் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கும் கணபதி ஹோமம் செய்வதற்கும் மிக சிறப்பான நாளாக இந்த valarpirai சதுர்த்தி நாள் அமைகிறது. செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய இந்த valarpirai சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானையும் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் இணைந்து வழிபாடு செய்ய நில சம்பந்தமான எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், வீடு சம்பந்தமான எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் எளிதில் விரைவில் நீங்கும். valarpirai சதுர்த்தியுடன் கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய மிக மிக ஒரு சிறப்பான நாளாகும். ஜோதிடத்தில் செவ்வாய் பகவானுக்கு பல காரகத்துவங்கள் உண்டு. செவ்வாயை சகோதர காரகன் என்றும் பூமி காரகன் என்றும் சொல்வார்கள். மேலும் மிக முக்கியமாக பெண்களுக்கு கணவனை குறிப்பிடுகின்ற களத்திரக்காரகன் என்றும் இந்த செவ்வாய் பகவானை குறிப்பிடுவார்கள். மேலும் வீரத்திற்கு காரகத்துவமானவரும் இந்த செவ்வாய் பகவானே ஆவார். எனவே ஜாதகத்தில் இந்த அனைத்தும் நன்றாக அமைவதற்கு செவ்வாய் பகவானை பிரார்த்தனை செய்து கொள்ள இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாகும். மேலும் இந்த அங்காரக சதுர்த்தி, அதாவது செவ்வாய்க்கிழமையுடன் வரக்கூடிய சதுர்த்தி ஏன் இவ்வளவு சிறப்பு என்றால், செவ்வாய் பகவான் விநாயகரை நோக்கி தவமிருந்து வழிபாடு செய்ய விநாயகர் பெருமான் செவ்வாய் பகவானுக்கு காட்சி அளித்த நாள் இந்த சதுர்த்தி. செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய சதுர்த்தி நாளில்தான் செவ்வாய் பகவானுக்கு விநாயகர் பெருமான் காட்சி அளித்து செவ்வாய் பகவானுக்கு நவகிரக பதவியையும் அளித்தார். இந்த செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய இந்த சதுர்த்தி நாளில் யாரெல்லாம் விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் அவர்கள் தொடங்கும் அனைத்து காரியங்களிலும் வெற்றியும் நல்ல உயர் பதவிகளும் நிச்சயமாக அவர்களை தேடி வரும். இந்த valarpirai சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு நல்ல கல்வியும் ஞானமும் உண்டாகும். மேலும் நீங்காத செல்வ வளம் என்பது உண்டாகும். நினைத்தது அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான இந்த நாளில் விநாயகர் பெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்ய சகலவித செல்வ வளங்களும் கோடீஸ்வர யோகமும் நிச்சயமாக உண்டாகும்.
திருமண தடை உள்ளவர்கள் இந்த நாளில் செவ்வாய் பகவானையும் விநாயகப் பெருமானையும் இணைந்து வழிபாடு செய்ய
நிச்சயமாக அனைத்து வித தோஷங்களும் நீங்கும். குறிப்பாக பெண்கள் இந்த நாளில் விநாயகர் பெருமானை நினைத்து வழிபாடு செய்ய அவர்களுக்கு விரைவில் நல்ல வரன் என்பது அமையும். செவ்வாய் தோஷம் என்பது முற்றிலும் நீங்கும். கேது தோஷம் போன்ற எத்தகைய தோஷங்கள் தடைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். இந்த செவ்வாய்க்கிழமைகளில் கேது பகவானுக்குரிய விநாயகர் பெருமானை இந்த நாளில் வழிபாடு செய்ய திருமண தடைகள் என்பது அனைத்தும் விலகி விரைவில் திருமணம் என்பது கைகூடும். நவகிரகங்களிலேயே செவ்வாய் பகவானுக்கு தான் மங்களன் என்ற பெயர். எனவே மங்களங்களை அள்ளி தரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை சதுர்த்தியுடன் கூடிய இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய சகலவிதமான தோஷங்கள், தடைகள், நில சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நன்மை உண்டாகும். சிறப்பான இந்த செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமான், அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு காரகமான முருகப்பெருமான், செவ்வாய்க்கிழமைக்கு உரிய தெய்வமான முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் நாம் வழிபாடு செய்யும் போது அவசியம் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இப்போ ஸ்கிரீனில் பார்க்கலாம். ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப
நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. முருகப்பெருமானுக்கு உகந்த சண்முக காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரசோதயாத். செவ்வாய் பகவானுக்குரிய செவ்வாய் காயத்ரி மந்திரம். ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இன்று மாணிக்க வாசக பெருமான் குரு பூஜை. சைவ சமய குரவர்கள் நால்வருள் ஒருவர் மாணிக்க வாசக பெருமான். சிவபெருமானுடன் மிகவும் நெருக்கமானவர் இந்த மாணிக்க வாசக பெருமான். மாணிக்க வாசக பெருமான் சொல்ல சிவபெருமானே தன் கைகளால் எழுதியதுதான் திருவாசகம். இந்த திருவாசகத்துக்கு உருகாதார் வேறு ஒரு வாசகத்துக்கும் உருகாதார். அப்படிப்பட்ட திருவாசகத்தை நமக்கு அருளிய மாணிக்க வாசக பெருமானை இந்த நாளில் நாம் அவசியம் வழிபாடு செய்ய வேண்டும். எனவே அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று அங்கு மாணிக்க வாசக பெருமானை நினைத்து அவர் அருளிய அந்த தேவார பதிகத்தில் ஒரு பதிகத்தையாவது இன்றைய தினம் பாராயணம் செய்து சிவபெருமானை வழிபாடு செய்ய சகலவித வளங்களும் உங்களுக்கு உண்டாகும். மாணிக்க வாசகர் அருளிய அந்த தேவார பதிகத்திலிருந்து ஒரு பதிகத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. சிவனடியாரான மாணிக்கவாசக பெருமானை இந்த நாளில் நாம் வழிபாடு செய்ய சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளாசி என்பது நிச்சயம் உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.